அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜனவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப எந்தெந்த ராசியில இருந்து எங்க எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் தனுசு ராசியில இருக்கிறார். ஜனவரி பதினஞ்சுக்கு பின் மகர ராசிக்கு சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசியிலே இருக்காரு. ஜனவரி பதினாறுக்கு பின் மகர ராசியில பயணிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவானும் தனுசு ராசியில தான் இருக்காரு. ஜனவரி பதினேழுக்கு பின் மகர ராசியில சஞ்சரிக்கிறார். சுக்கிர பகவானானவர் ஜனவரி பன்னெண்டு வரையும் தனுசு ராசியில இருப்பார். அதுக்கப்புறம் மகர ராசிக்கு பயணிக்கிறார். சோ இந்த நாலு கிரகங்களின் பெயர்ச்சியானது அடுத்த மாசத்துல, அதாவது பன்னெண்டு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த தேதிகள்ல நடக்குது அப்படிங்கிறதும், அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியிலையும், செவ்வாய் பக ராகு பகவானானவர் கும்பராசியிலையும், கேது பகவானானவர் சிம்ம ராசியிலையும், மிதுன ராசியிலே குரு பகவானும் இருக்கார். இந்த அமைப்பு எந்த மாதிரியான மாற்றங்கள் தரும்னா, அதிகப்படியான போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி அரசாங்கம் பேசுற மாதிரியும், அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதாவது வீடு கட்டித்தரேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதிகளை அரசாங்கம் கொடுக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு புரட்சி ஏற்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்களை பத்தியும் இந்த காலகட்டத்துல அரசாங்கம் பேசும். மத்திய அரசாங்கமே பள்ளி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு புதுமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களை அதுல செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு க இதுக்கு கொண்டு வருவாங்க. சிபிஎஸ்இ கல்வி முறை இன்னும் வலுப்படைகிற மாதிரி, இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டு கல்வி முறை, நம்ம தமி தமிழ்நாடு பாட புத்தகமே சிபிஎஸ்இ முறை அளவுக்கு கல்வி தகுதி உயர்ற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்லாம் அரசாங்கம் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த ஜனவரி பதினஞ்சுக்கு பின் நிறைய மாற்றங்கள் இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் நிறைய மாற்றங்களை பார்க்க போறோம் அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம். இது பொதுவான தமிழ் ஜாத உங்க உங்க ராசிக்கு பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும் அனைத்து கிரகங்களும் இப்ப எட்டாம் இடத்துக்கு போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பதினஞ்சு, பதினாறு, பதினேழுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தவங்களா எட்டாம் இடத்துக்கு போறாங்க. அதாவது இத்தனை நாள் இம்சை பண்ணவங்கலாம் இப்ப உங்களை போட்டு வச்சு செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இத்தனை நாள் உங்களால முடியாது அப்படின்னு நீங்க சொல்ல முடியும். அடுத்தது உங்களால முடியாதுன்னு சொல்ல முடியாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களோட தூக்கம் கெட்டு போகும், உங்களோட வேலை கெட்டு போகும், உங்களோட செயல்பாடு கெட்டு போகும். இன்னும் அதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்காது. பாசிட்டிவான விஷயங்கள்னா இப்ப ஒண்ணும் இல்ல, ஏற்கனவே சம்பாரிச்ச சம்பாத்தியம் கெட்டு போகுமான்னா அப்படி வராது. புதிய சம்பாத்தியத்துக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்திருப்பீங்க, அது வந்து செயல்படுத்த முடியாம அப்படியே போட்டு வச்ச கணக்கா இருக்கும்.
குறிப்பா ஆயுதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ, காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ, ஸ்போர்ட்ஸ்மேன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ தொழிலா இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். எட்டுல செவ்வாய் உச்சமாகுதுங்க, அப்புறம் எப்படிங்க கஷ்டமாகும்? அவர் எட்டுல இருந்து உச்சமாகறாருங்க. விற்கிறதுக்கு தான் சரி, வாங்குறதுக்கு சரி இல்லை. அப்ப யாருக்கும் நீங்க வாங்கி கொடுக்க மாட்டீங்க, விற்கிற இடத்துக்கு போய் நிப்பீங்க. சோ ரியல் எஸ்டேட் பார்ட்டியா இருந்தீங்கன்னா விற்கிறவங்களுக்கு அந்த இடத்த வித்து கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடியும். ரியல் எஸ்டேட் பார்ட்டியா இருந்தா வாங்கி கொடுக்க தயவு செஞ்சு போகாதீங்க, வாங்கவே போக மாட்டாங்க, வித்து கொடுக்கறதுக்கு போங்க மிதுன ராசியினர். அதே மாதிரி அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த சைட்ல வாங்குற வேலையெல்லாம் பாக்குறவங்க எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த நேரம் தான் அவங்கள தூக்கி உள்ள வைக்கிற நேரம்லாம். அரசாங்கமே ரொம்ப கரெக்டா மாறும் இந்த நேரத்துல உங்களுக்கு எதிராக இருக்கிறதுக்கு. அதாவது இத்தனை நாள் நீங்க எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டீங்க, உங்களோட தேவைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணுவீங்க, அப்படியே தூக்கி உங்களை உட்கார வச்சிருவாங்க. எப்படா யானை கீழே விழுகும்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சோ அரசு அதிகாரத்துல இருக்கிறவங்க, காவல்துறை அதிகாரியா இருக்கிறவங்க குறிப்பா ரொம்ப கவனமா இருங்க. பெர்ஃபெக்ஷனா இருக்கணும்னு நினைக்கிற அனைவருமே இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மிதுன ராசினர் பெர்ஃபெக்ட், நம்ம பெர்ஃபெக்டா இருக்கணும்ப்பா, நம்ம கரெக்டா இருக்கணும்ப்பா அப்படின்னு இருக்கிறவங்க, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம கரெக்டா இருக்கேன்னு சொல்றவங்களுக்கு தான் இந்த நேரத்துல எல்லா பிரச்சனையும் வருமே. தேவையற்ற உறவுகளால் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள எதிர்பாலினங்களினால் பிரச்சனை, ஆண்களாக இருந்தா பெண்களாலேயோ பெண்களாக இருந்தால் ஆண்களாலேயோ பிரச்சனை வரும். சோ மூன்றாம் நபர்களை வீட்டுக்குள்ள விடாதீங்க. நண்பர்களா ரோட்டோட வச்சுக்கோங்க, பிரச்சனையே இல்லை. உறவினர்களா வீடு வரையும் வாங்க, பேசுங்க. உங்க ஃபேமிலி ப்ராப்ளத்தை அவங்கள்ட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்க ஃபேமிலி ப்ராப்ளம்ங்கிறது நீங்க, உங்க கணவர், உங்க அப்பா அம்மா, உங்க மாமனார் மாமியார், அவ்வளவுதான். சோ இதுதான் நீங்க யோசிச்சு போகணுமே ஒழிய இதை தாண்டி ஒரு வேலைன்னு போகக்கூடாது அப்படிதான் சொல்ல வரேன். யாரா இருந்தாலும் ரோட்டோட ஃபேமிலியா வீடு வரையும் தான். ஃபேமிலிங்கிறது உங்க குடும்பம் அப்படிங்கிறது மட்டும்தானே ஒழிய எல்லாரையும் உங்க ஃபேமிலின்னு நினைக்க கூடாது. சொந்தக்காரங்களெல்லாம் உங்க ஃபேமிலின்னு நினைச்சா மாட்டிக்குவீங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் நீங்க இந்த காலகட்டத்துல இருக்கிறது அவசியம், சரிங்களா? அதுவும் குறிப்பா சண்டை போடுற அமைப்புகளாலையும் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலையும் ஆஹ் தலைமை தாங்கும் பண்பு, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற விஷயங்களாலையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் உடன் பிறந்தோருக்கு சீர் செய்வதில் வந்து கணக்கு பார்த்து செய்யக்கூடியவர்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. கணக்கு பார்க்காம செய்யறவங்களா இருந்தா கொஞ்சம் சிக்கலாயிரும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதே மாதிரி எட்டுல சுக்கிரன் வர்றதே வந்து நகை காணாம போறதுக்கு உண்டான அறிகுறிகள், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தே- எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனீங்கன்னா ரொம்ப ஜுவல்ஸை போட்டுக்க வேண்டாம், ஒரு நார்மலா கேஷுவலான நல்லா போயிட்டு வாங்க, சரிங்களா?
வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திர அதிபதி செவ்வாய் எட்டுல உச்சமாகிறார். ஆனாலும் அஸ்தமனம். So powerful but dumb dim dummy. ராஜா கத்தியோட இருக்காரு, ஆனா கத்தி வந்து வேலை செய்யாது அப்படிங்கிற அமைப்பு. அதாவது என்ன சொல்ல போனா கையை தூக்க முடியாது, கையை இப்படி தூக்கவே முடியாது, ஆனா அவர்கிட்ட நல்லா ஷார்ப்பான கத்தி இருக்கிற மாதிரி, அந்த மாதிரிதான் அவருக்கு. ராஜா கத்தியெல்லாம் நல்லா ஷார்ப்பா இருக்கு, கையை மட்டும்தான் தூக்க முடியாது. இந்த படையப்பா படத்துல கூட ஒரு டைலாக் மாப்பிள்ளை இவர் தான் போட்டிருக்க சட்டை பேண்ட், அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். பட் ஆனா மெயினான விஷயம் ஆஃப் ஆகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப அமைதியா இருங்க. உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க மட்டும், வேற எதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். மருத்துவ செலவு அதிகமா நடக்கும். குறிப்பா தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இந்த மூணு பிரச்சனை இருக்கிறவங்க, க கழுத்து, நெஞ்சு, அடிப்பு, அடி அடிவயிறு, நான் இந்த மூணு பகுதியிலே முக்கியமான உறுப்புகள்ல பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன். ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா வீக்கான ப பாதிக்கப்படும் கழுத்து, நெஞ்சு, இடுப்பு பகுதிகளில். ஜனனகால ஜாதகம் பாதிக்கும் மாதிரி இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பகுதிகள்னு நான் இப்ப சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையாக இருங்க மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல ஃபர்ஸ்ட் கிளாஸ், எந்த குறையும் வராது, தைரியமா நீங்க படிக்கலாம். அதாவது வாத்தியார்களே இந்த நேரத்துல படிக்க மாட்டேன் அப்படின்னு தூக்கி போடுற நேரம் தான் திடீர்னு முளைச்சு வரீங்க, பெரிய ஆள் ஆகுவீங்க, நல்ல ஒரு டாப் ரேங்கிங்ல இருப்பீங்க. ஸோ நீங்க பயப்படாம எந்த ஒரு செயலையும் செய்யலாம் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ஒன்பதுல, அதே மாதிரி குருவோட பார்வை. நாற்பது வயதை கடந்தவர்கள் மட்டும் உடலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்ப நாற்பது வயசு கீழே இருக்கேன் சார், அப்ப நான் என்ன வேணாலும் பண்ணலாமா சார், நடு ரோட்ல போய் நிக்கலாமா சார் அப்படின்னு கேட்காதீங்க. கொஞ்சம் கவனமா இருக்கு உங்களுக்கு. வேணா எட்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் சேர்றதே தப்பு. அதுவும் குறிப்பா சூரியன் செவ்வாய் சேர்றது தப்பு. திடீர் எதிர்பாராத அமைப்பு. சரிங்களா? இது அதிகப்படியா யாருன்னா திருவாதிரை நட்சத்திர பெண்களுக்கு ரொம்ப பாதிக்கும். திருவாதிரை நட்சத்திர பெண்களுக்கு ஆஹ் கணவன் மனைவி சண்டை போட்டு திடீர்னு தாலியா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யதார்த்தமா இப்படி பண்ணுவாங்க, அதை வந்துடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? நான் பேசும்போதே ஒண்ணு சொன்னேன், அதை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணி எப்படி சாதுரியமா கொண்டு வரணுமோ அப்படி கொண்டு வாங்க. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. இந்த அமைப்பு வந்து யாருன்னா திருவாதிரை நட்சத்திர பெண்களுக்கு தான் அதிகமான பாதிப்பு ஒழிய ஆண்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே மாதிரி ஆண்களும் இந்த நேரத்துல தேவையற்ற முரண்பாடான அமைப்புகளுக்கெல்லாம் போவீங்க, மனைவி அல்லாது வேற அப்படின்ட்டு. ஏன்னா எட்டுல செவ்வாய் வந்தாவே கட்டுப்பாடற்ற தன்மை. அது அதாவது எட்டுல செவ்வாய் இருந்தா தோஷம்பாங்கல்ல, அதை அப்படியே இங்க மேட்ச் பண்ணிருங்க, வேற எதுவும் இல்லைங்க. எட்டுல செவ்வாய் இருந்தா தோஷம், உச்சமா இருந்தாலும் தோஷம் இல்லைம்பாங்க. பட் ஆனா அங்கே வேலை செய்ய வேண்டியது வேலை செய்யும். ஆண்களுக்கு நான் ஆம்பளை அப்படின்னு வேலை செய்யும், பெண்களுக்கு ஆஹ் அந்த விஷயங்கள் பாதிக்கப்படும், வேற எதுவும் இல்லை. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமா இருந்துக்கோங்க. மற்றபடி உள்ள விஷயங்கள்லாம் சிந்தனையே பண்ண தேவையில்லை. ரத்தம் கொதிப்பு, ப்ரெஷர் இருக்கிறவங்க, ரத்தம் சுண்டுனவங்க, இவங்கெல்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா டாக்டர்ஸை ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி, மாசத்துல ரெண்டு வாட்டி போய் செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம், சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். குரு வக்ரம், நட்சத்திராதிபதி ராசியிலே இருக்கார். எட்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேருது. எல்லை இல்லாத துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவிப்பீங்க, அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உடம்புல இல்லாத வியாதி இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பேர் வரும். எல்லா வகையான, இப்போ ஒண்ணும் இல்லை, எனக்கு உடம்புல எந்த வியாதியும் இல்லைங்க அப்படின்னு சொல்றீங்களா? கவர்மெண்ட்டை எதிர்த்து நிற்பீங்க, போலீஸை எதிர்த்து நிற்பீங்க, ஆஹ் மீடியாவை எதிர்த்து நிற்பீங்க. இது எல்லாத்தையும் எதிர்த்து நிக்கணும்னா என்ன அர்த்தம்? அப்ப அரசியல்ல சம்பந்தமே இல்லாம உட்காந்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனையில உட்காந்துருப்பீங்கன்னு அர்த்தம். ஏன்னா குருங்கிறது மதிப்பு, மதிப்புன்னு ஒண்ணு நினைச்சு போய் உட்கார்ந்து அரசாங்கத்தை எதிர்ப்பீங்க, கா போலீஸ் அதிகாரி எதிர்ப்பீங்க, மீடியாவை எதிர்ப்பீங்க, உடம்புல எந்த வியாதியும் வராது. ஏன்னா இவங்கெல்லாம் உங்களோட பெரிய ஆட்கள்னு உங்களுக்கே நல்லா தெரியும். மதிப்புன்னு நினைச்சிட்டு போய் அல்வா கொடுத்துருவாங்க எல்லாரும், எதுவும் உங்களுக்கு பயனளிக்காது. சோ அரசியல் ஈடுபாடுலாம் இருந்தா கொஞ்சம் வெளியில வந்து இருங்க. சரி, அரசியல்ல இல்ல சார் அப்படிங்கும் போதுல இந்த இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கும். கிட்னி எது பண்ணும்னே நமக்கு சொல்ல முடியாது. அதாவது இன்னும் சொல்ல போனா ஒரு சில டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, போய் அட்மிட் பண்ணிடுவோம், எல்லா செக்கப்பும் எடுத்துப்பாங்க, ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னா, ஆனா அங்கேயே பேஷண்ட்டை பார்த்தா எந்திரிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரிதான் இப்போ உங்களுக்கு இருக்கும். சோ ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா எல்லா பிரச்சனையும் இருக்கும் இந்த நேரத்துல அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? குடும்பத்தை பொறுத்தவரையுமே அப்பா, உடன் பிறந்த சகோதரர், மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தேவையில்லாம அதிகமா பேசுறது, வம்பு வழக்கு வச்சுக்கிறது வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ஊரை விட்டு வெளியில போய் கொஞ்ச நாளைக்கு இருக்கிற மாதிரி சூழ்நிலை கிடைச்சிச்சுன்னா அதை பண்ணிக்கங்க. அதுதான் பெஸ்ட் ஐடியா. இந்த காலகட்டத்துல வெளிநாடு போலாமான்னு கேட்டா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சா பண்ணுங்க, இல்லாட்டி இதுக்காண்டி பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.